ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த பில்டிங் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் ரோட்டில் அன்னூரில் இந்த பில்டிங் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக 4.41 Cent land. இந்த பில்டிங் அப்படியே வந்துட்டு பேங்க் ஏலத்துக்கு வந்திருக்கு. பேங்க் Auction date பார்த்தீங்கன்னா 29.1.2024. இந்த பில்டிங் அப்படியே 62 லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த பில்டிங்க்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.